களம் தயார், ரெடியான அண்ணாமலை, அதிரடி மாற்றம், இனி வேலை இல்லை. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் இல்லாத கூட்டணி அமைத்து போட்டியிட்டது பாரதிய ஜனதா கட்சி. இந்த தேர்தலில் பாஜகவின் ஓட்டு வங்கி அதிகரித்துள்ளது. மேலும் தமிழக மக்கள் மத்தியில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை மீது நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளது. திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தியாக பாஜக உருவெடுத்து வருவதால் திமுகவினர் அதிமுகவினர் சற்று கலக்கமடைந்துள்ளார்கள். ஏனென்றால் இந்த முறை திமுகவின் ஓட்டு ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. மிகப்பெரிய கூட்டணி அமைத்தே இந்த முறை திமுகவால் சோபிக்க முடியவில்லை. திமுக கூட்டணிக்கு எதிராக பெரிய கூட்டணிகள் அமையவில்லை. அதனால்தான் திமுகவால் வெற்றி பெற முடிந்தது என அரசியல் நோக்கர்களும் கூறி வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரையில் பாஜகவிற்கு எத்தனை சதவீதம் ஓட்டு உள்ளது, எந்தெந்த ஏரியாவில் அதிக ஓட்டுகள் வாங்க முடிந்தது, எந்த ஏரியாவில் பலம் குறைந்து காணப்படுகிறது, அங்கு என்ன மாற்றங்கள் தேவை என தெரிய வேண்டும் என்பதால் இந்த முறை தனியாக கூட்டணி அமைத்து களம் கண்டார். அதில் வெற்றியும் கண்டுள்ளார் அண்ணாமலை. ஒன்பது தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. மேலும் மூன்று தொகுதிகளில் அதன் கூட்டணியில் போட்டியிட்ட பிற வேட்பாளர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளனர். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தால் பாஜக வலிமை பெற்றுள்ளதா, அதிமுகவுக்கு அச்சுறுத்தும் வகையில் வளர்ந்துள்ளதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. பாஜக கூட்டணி இத்தனை இடங்களில் இரண்டாம் இடம் பிடித்திருப்பது என்பது உண்மையில் அதிமுக திமுகவுக்கு எச்சரிக்கை மணி என்பதே உண்மை. எண்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதே தயார் செய்து வருகிறது பாஜக. அதிமுக முக்கிய தலைகள் டெல்லியுடன் நேரடி தொடர்பில் உள்ளதால் எப்போது வேண்டுமானாலும் பாஜகவின் பக்கம் சாயக்கூடும் என்ற தகவலும் சற்று கசிந்துள்ளது. இந்த நிலையில் கட்சியை அடுத்த இடத்திற்கு கொண்டு செல்லும் பணியில் மும்முரமாக இறங்கியுள்ளார் அண்ணாமலை. கட்சியை சுய பரிசோதனை செய்யும் பணிகளில் மாநில தலைவர் அண்ணாமலை ஈடுபட்டுள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்துள்ளதால் கட்சியில் புது ரத்தம் பாய்ச்சவும் களையெடுப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளார். ஏற்கனவே இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவின் மாநில பொதுச் செயலர் trichi surya மற்றும் மூத்த நிர்வாகி kalyanaraman ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டிருந்த அண்ணாமலை மூன்று மாவட்ட நிர்வாகிகளின் கட்சி பதவிகளை பறித்துள்ளார். இது மட்டுமில்லாமல் மத்திய அமைச்சராக பாஜக தேசிய தலைவர் jp natta பதவியேற்றுள்ளார். இதனால் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார் என்கிற கேள்விகள் வலம் வர துவங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவை தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய தலைமை மாற்றியவுடன் தமிழக பாஜகவில் பல அதிரடி மாற்றங்களை காணலாம் என கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் சரியாக பணியாற்றாத மாவட்ட தலைவர்களின் லிஸ்ட் ரெடியாகி உள்ளதாம். மேலும் தலைமையை மீறி செயல்பட்டவர்கள், லாபி செய்து பதவியை வாங்கிவிட்டு வேலை செய்யாமல் இருக்கும் நபர்கள், மாவட்ட தலைமையை மதிக்காமல் மேலிடத்தில் லாபி செய்வது என தனித்தனியாக லிஸ்ட் எடுத்துள்ளார்களாம். எந்தெந்த மாவட்ட தலைவர்கள் மற்ற கட்சியினரோடு திரைமறைவு கூட்டணி வைத்துள்ளார்கள், யாரிடம் பணம் வாங்கினார்கள், பூத் நிர்வாகிகள் குறித்து பொய்யான ரிப்போர்ட் கொடுத்தவர்கள் என அலசி ஆராய்ந்து வருகிறார்களாம். மேலும் சீனியர்களின் ஆலோசனைப்படி கட்டமைப்பு மேம்படுத்தவும், மாவட்ட அளவில் வேலை செய்யும் நபர்களுக்கு முன்னுரிமை அளிக்கவும் முடிவெடுத்துள்ளார்கள். ஒவ்வொரு மாநில நிர்வாகியும் அவரவர் பூத் லெவலில் வேலை செய்ய வேண்டும் என அறிவுறுத்த உள்ளார்கள். வெறும் போட்டோ மட்டும் போட்டு வேலை செய்யும் மாநில நிர்வாகிகளின் லிஸ்டும் ரெடி செய்து உள்ளார்களாம். இனி லாபி செய்து பதவி வாங்கிவிட்டு சமூக வலைதளங்களில் மட்டும் வேலை செய்வது போல் காட்டி பம்மாத்து வேலைகளில் ஈடுபட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.